வணக்கம். மாநாட்டிற்கு புதிய யுக்தியை கையில் எடுத்த விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் அரசியல் மாநாடு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட வி சாலை கிராமத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 176 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு மாநாட்டிற்கான திடல் பந்தல் அமைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காவல்துறையும் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. மேலும் மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் என ஒரு 8 நெறிமுறைகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் வெளியிட்டு இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் மாநாட்டிற்கு சிக்கல்கள் எழுந்துவிடக்கூடாது என்பதனாலும் மாநாட்டில் எந்த சிறு பிரச்சனை எழுந்தாலும் அது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய எதிர்கால அரசியலை பாதிக்கும் என்பதனாலும் இவற்றை முற்றிலுமாக தவிர்க்கும் பொருட்டு மாநாட்டிற்கு எத்தனை வாகனங்கள் வருகிறது, அந்த வாகனங்களினுடைய பதிவெண் என்ன, அந்த வாகனங்கள் இன்சூரன்ஸ் செய்யப்பட்டுள்ளதா, மேலும் யாருடைய பெயரில் அந்த வாகனங்கள் பதிவு செய்யப்படுகின்றது போன்ற அனைத்து விவரங்களையும் மாநாட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் அறிவுறுத்தி உள்ளது. இதனால் ஏதாவது ஒரு சிறு அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் அவற்றை உடனடியாக சரி செய்ய முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். மேலும் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் மாநாட்டிற்காக தொண்டர்கள் வருவார்கள். அவ்வாறு தொண்டர்கள் வரும்பொழுது வழியில் ஏதாவது சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் இது மாநாட்டிற்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அவற்றை களைவதற்காக ஒரு தனி குழுவை தமிழக வெற்றிக் கழகம் உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த குழுவினுடைய உறுப்பினர்களினுடைய எண்ணையும் மாநாட்டிற்கு வரக்கூடிய அந்தந்த பகுதி பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாம். யார் தலைமையில் மாநாட்டிற்கு வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த எண் வழங்கப்பட்டுள்ளதாம். வழியில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் இவர்களே அந்த இடத்திற்கு நேரில் விரைந்து சென்று சிக்கலை தீர்த்து வைத்து மாநாட்டிற்கு அனுப்பி வைப்பார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் குடித்துவிட்டு வரக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஒவ்வொரு மண்டல பொறுப்பாளர்களும் குறைந்தது 10,000 பேரையாவது மாநாட்டிற்கு அழைத்து வர வேண்டும் எனவும் அறிவுறுத்தி உள்ளார்களாம். அதிலும் இந்த மாநாட்டிற்கு பெண்களை அதிக அளவில் அழைத்து வர வேண்டும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அறிவுறுத்தி உள்ளார்களாம். எனவே மாநாடு நடைபெறுவதற்கு முன்பாக எந்தவிதமான சிறு பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டு மாநாட்டை சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தி முடிக்க திட்டமிட்டு அதற்காக செயல்பட்டு வருவதாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் கூறி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இதுதான் முதல் மாநாடு. இந்த மாநாடு எந்த அளவிற்கு சீரோடும் சிறப்போடும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்படுகிறதோ அதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் எதிர்கால அரசியலை தீர்மானிக்கும். தமிழக வெற்றிக் கழகத்தையும் விஜய் அவர்களினுடைய அரசியல் வரவையும் தமிழக மக்களே உற்று நோக்கி கவனித்து வருகிறார்கள்.
அதில் ஒரு சிறு தவறு ஏற்பட்டாலும் அது விஜய் அவர்களினுடைய எதிர்கால அரசியலை பாதிக்கும் என்பதனால்தான் இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களையும் திட்டமிட்டு செய்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.